ஏங்க உங்ககிட்ட தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி இருக்குன்னு காதுலயே வாங்காம சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கீங்க.
இல்ல மகா, எனக்கும் அவளை விவரம் கிடையாது. எங்க அம்மா பேசினாலாது அதுகிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம். ஒருவேளை நீ மாசமா இருப்பியோ? எனக்கும் சந்தேகமா தான் இருக்கு. டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிடுவோமா?
ஏங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க, அதுக்குள்ளேயும் மாசமாகறாங்களாம். சும்மா எதையாவது சொல்லணும்னு சொல்லாதீங்க.
ஏன் மகா இப்படி பேசுற? நமக்கு கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு மாசம் இருக்காது. எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு. ஒருவேளை அப்படி ஏதாவது இருந்தா சந்தோஷம் தானே. என் பையனோ பொண்ணோ சீக்கிரம் பிறக்கணும்னு நினைக்கிறாங்களா இருக்கும். இந்த ஆட்சி தொல்லை தாங்க முடியல. எங்க அப்பாவையும் அம்மாவையும் எம்பிட்டு கஷ்டப்படுத்துறாங்க, அதான் அப்படின்னு இருக்கலாம்ல.
ஆ இருக்கும் இருக்கும்.
ஏண்டி இப்படி சலிச்சுக்கிற? இங்க பாரு, ஒழுங்கா எனக்கு ஒரு பையனோ பொண்ணோ பெத்து கொடு, ரொம்ப சலிச்சுக்காத.
ஏங்க எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா என்ன? சும்மா எதையாவது சொல்லணும்னு சொல்லாதீங்க. எனக்கு என்னமோ மாதிரி நெஞ்சு எரிச்சல் மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி வாந்தி வர்ற மாதிரியும் இருக்கு, என்னன்னு சொல்ல தெரியலை. அப்படி இருந்தால் சந்தோஷம்தான், அதுக்காக நான் ஒன்றும் வேண்டான்னு சொல்லலையே. ஆனால் இவ்வளோ சீக்கிரமா
அப்ப இன்னொரு அஞ்சு வருஷம் ஜாலியா இருந்துட்டு அப்புறம் குழந்தை பெத்துக்கலாமா?
ஆசை. பேசாமல் இருங்க, சும்மா எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம்ல, அங்கே போய் எங்கள் அம்மா கிட்ட கேட்டுட்டு அப்புறமா முடிவு பண்ணுவோம்.
யார்கிட்ட? உங்க அம்மா கிட்டயா? அடியே, அது ஊர் பூரா தண்டோரா போட்டு சொல்லிட போகுது.
அப்படியெல்லாம் எங்கள் அம்மா சொல்லாது, நீங்கள் வேற. அப்படியே ஓடி போய் பக்கத்து வீட்டில் இருக்க பாட்டியை கூட்டிகிட்டு வந்து கையை பிடிச்சி பார்க்க சொல்லுவோம் தருமா?
ஆமா, அந்த கிழவி போய் ஊர் பூரா சொல்லும். இதான் ஊரை கூட்டிய சொல்லணும், இது மட்டுமே போதாதா? ஏய், ஒழுங்கா டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிட்டு அப்புறமா உங்க வீட்டுக்கு போவோம்.
ஏங்க எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் மெடிசன் அப்படின்னாலே ரொம்ப பயம். ஊசி குத்தணுன்னா கூட எனக்கு பயம் தெரியுமா? நான் அதுக்காகவே ஆஸ்பத்திரி பக்கமே போக மாட்டேன். அந்த மருந்து வாடை அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே செய்யாது. நீங்கள் என்னென்னா ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்கிறீங்க.
அடியே, அதான் நான் உன் கூட இருக்கேன்ல, பின்ன என்ன பயம்? அதான் கூட இருக்கும்போது தேவையில்லாம பயப்படக்கூடாது.
செக்கப்னா என்னை மட்டும் தானே கூட்டிகிட்டு போவாங்க? அப்போ எனக்கு பயமாக இருக்காதா? இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா கூட வந்து நான் செக்கப் பண்ணிக்கிறேன், அப்போ நீங்கள் கூட வாங்க.
அடியே, டாக்டர் கிட்ட நான் சொல்லிடுறேன், எனக்கு தெரிஞ்ச டாக்டர் தான், என் பொண்டாட்டிக்கு செக் பண்ணும்போது நான் கூடவே இருக்கேன் அப்படின்னு சொல்றேன், போதுமா?
ஆ அப்போ சரி. ஏங்க அப்படின்னா கன்சீவாக இருந்தேன்னா உங்களுக்கு பொம்பளை பிள்ளை வேணுமா ஆம்பளை பிள்ளை வேணுமா?
உன்ன மாதிரி ஒரு குட்டி மகா பெத்து கொடு.
அதெல்லாம் முடியாது. ம், உங்களை மாதிரி ஒரு பையன் தான் எனக்கு வேணும்.
இதென்னடி இப்படி சொன்னா அப்படிம்பீங்க, அப்படி சொன்னா இப்படிம்பீங்க. ஏய், இந்த பொம்பளைகளுக்கு இதே தான் வேலையா?
அப்படித்தான் வச்சுக்கோங்களே.
ஏய், எனக்கு ஒண்ணு மாதிரியே ஒரு குட்டி மகா தான் வேணும்.
முடியாது, எனக்கு உங்களை மாதிரியே ஒரு குட்டி ஜான் தான் வேணும்.
சரி, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு பெத்துக்கிட்டா போச்சு.
நம்ம கையில் என்ன இருக்கு பாப்போம்.
அடியே, அதுக்கு ஏன் இத்தனை சலிப்பு சலிக்கிற? சரி சரி, போய் டக்குன்னு புடவைய மாத்திட்டு கிளம்பி வா. அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
சரிங்க. என்ன சார் ரொம்ப அமைதியா வர்றாப்புல இருக்கு?
அடியே, எனக்கும் சேர்த்துதான் நீ பேசிட்டு வர்றியே, நான் கேட்டுட்டு தானே வர வேண்டியதா இருக்கு. வாயை எங்க திறக்க விடுற?
ஏங்க எப்பங்க உங்க தங்கச்சி கல்யாணம் நடக்கும்? உங்க தங்கச்சி கல்யாணம் முடிஞ்ச பிறகு நம்ம கல்யாணமா, இல்ல நம்ம கல்யாணம் முடிஞ்ச பிறகு உங்க தங்கச்சி கல்யாணமா?
அது எங்க அம்மா கையில தான் இருக்கு. என் தங்கச்சிக்கு இந்த ஜென்மத்துல எங்க அம்மா கல்யாணம் நடக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கு. ஆனா அண்ணன் கண்டிப்பா கல்யாணம் நடத்தி வைப்பான்.
ஏங்க உங்க அம்மாக்கு ஏங்க புத்தி இப்படி போகுது? தான் மக நல்லா இருக்கணும்னு நினைக்க கூடாதா?
அடியே, ரொம்ப ஓவர் தான். ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க எங்க அம்மா.
ஆ, நான் இப்ப என்ன இல்லாதையா சொல்லிட்டேன்?
தெரியலடி, முன்னாடிலாம் எங்க அம்மா இப்படி நடந்துக்க மாட்டாங்க. ஜாக்குலினை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்ப ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. ஒருவேளை ஜாக்குலின் அவங்கள அடிச்சிட்டாங்கிற கோபமா, இல்ல குடும்பத்துல மறு கல்யாணங்கிறதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா என்னன்னே புரியல. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனா எங்க அம்மா எப்பவுமே ஒரு பிடிவாதக்காரங்க. அவங்க நினைக்கிறது தான் நடக்கணும்னு நினைப்பாங்க. அதை நினைச்சாதான் எனக்கு சங்கடமா இருக்கு.
ஆமாங்க, எங்க அக்காவை எதிர்க்கிறேன்னு தெரிஞ்ச உடனே தான் நம்ம கல்யாணத்துக்கே சம்மதிச்சாங்க. நான் எங்க அக்காக்கு போட்டியா அங்க வரணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா நான் எங்க அக்கா கூட பேசுறேன்னு தெரிஞ்சா அந்த மாதிரி நிமிஷமே என்னையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, உங்களையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. அதனால என் அக்கா கிட்ட பேசாத மாதிரியே கொஞ்ச நாளைக்கு அப்படியே நடிக்கணும். ஆனா எத்தனை காலம் இது மெயின்டைன் ஆகும்னு எனக்கு தெரியல.
ஆமாடி, அண்ணி பாவம். ஒரு வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் இருந்துகிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசலனா எப்படி இருக்கும்? அண்ணி ரொம்ப நல்லவங்க. அவங்க மனசு எப்பவுமே கஷ்டப்படக்கூடாது. நீ கூட அவங்கள புரிஞ்சுக்கலையேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா தான் இருந்துச்சு. இப்பதான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன்.
நீங்க என்ன லூசா? நீங்களே அவங்கள புரிஞ்சுக்குவீங்களா? அவ ஏன் கூட பிறந்த அக்கா, அவ குணம் எப்படின்னு எனக்கு தெரியாது. இங்க பாருங்க, யாருனாலும் விட்டு கொடுப்பேன், அவளை எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டேன். அவ என் கூட பிறந்தவ, என்னோட ரொம்ப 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 நல்லவ. நான் அது எத்தனையோ முறை அவகிட்ட எதுக்காது சண்டை போட்டிருக்கேன், பிடிவாதம் பிடிப்பேன். ஆனா அவ எனக்காக எதுனாலும் விட்டு கொடுத்துருவா தெரியுமா? அவ ஜான் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கும் போது கூட என் வாழ்க்கை இதா போயிருமே, என்னை யார் கட்டிக்குவாங்கன்னு சொல்லி அவ காதல சொல்லதுக்கு எப்படி தயங்கினான்னு எனக்கு தான் தெரியும். என் அக்காவை நான் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டேன்.
போதும் போதும், ரொம்ப லென்த்தா போயிட்டே இருக்கு. நம்மளை பத்தி எப்ப பேசுறது?
இறங்கி வாங்க, எங்கேயாவது உட்காந்து விலாவரியா பேசுவோம்.
அதுவும் சரிதான், இறங்கிருவோம்.
மாப்பிள, அவகிட்ட நான் தெளிவா பேசியிருக்கேன். நீங்களும் கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கோங்க. இங்க பாருங்க, தேவையில்லாம ஆவேசப்படாதீங்க. நான் நாளைக்கு வந்து உங்களை பார்க்கறேன். நான் வரேன்.
இந்த பொம்பளை பேசாட்டி சொல்லிட்டு போயிட்டு அவ நம்ம கிட்ட என்னைக்கு பொறுமையா பேசியிருக்கா? நம்மளை கண்டாலே முழி முழின்னு முட்டைக்கண்ணை வச்சு முழிப்பா. ஆ, பாப்போம் என்னத்த இந்த பொம்பளை பேசியிருக்கு, அவ எப்படி நடந்துக்கிறான்னு.
என்ன ரொம்ப நேரமா வெயிட் பண்ண வச்சுட்டாங்களா? சே சே சே, நான் வேற மேக்கப் போடணும் போடணும்னு பார்த்தா ரொம்ப லேட் ஆயிட்டு. என் முகத்துக்கு தான் மேக்கப்பே செட் ஆகாதுன்னு உங்களுக்கு தெரியும்ல. எங்க அம்மா வேற நீங்க ரொம்ப அவசரப்படுவீங்கன்னு தெரியாம ரொம்ப நேரம் உட்காந்து கதை கதையா பேசிக்கிட்டு இருந்துச்சு. பத்தாதுக்கு உங்க அம்மா வேற விவஸ்தையே கிடையாது. ஏங்க பேசாம நம்ம ரெண்டு பேரும் தனி கொடுத்தனம் போயிடலாமா? இருபத்தி நாலு மணி நேரமும் ஜாலியா இருக்கலாம்ல.
ஏய், நீ ஏன் இப்படி பேசுற? எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்ல. இங்க பாரு, நீ இன்னும் அந்த டேவிட் பையில மறக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்ப எல்லாத்துக்கும் எப்படி சம்மதிச்ச? ஓ, இங்க ஏன் கூட இருந்துட்டு அப்புறம் போய் அவனை கட்டிக்கலான்னு பாக்குறியா?
என்னங்க நீங்க அறிவு கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் டேவிட்ட கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சது உண்மைதான். ஆனா இப்ப அந்த எண்ணம் இல்ல. உங்க கூடயே வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
எனக்கு என்னமோ நீ அப்படி முடிவு பண்ண மாதிரி தெரியல. இது ரிகர்சலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏண்டா பொறுக்கி நாயே, ரிகர்சலாம்ல ரிகர்சல். என்னடா நான் நாட்டியம் ஆடுறேன் ஒத்திக பாக்குறதுக்கு? இதே கேள்வியை திருப்பி உங்க ஆத்தாக்காரிய கேட்டா என்னடா நடக்கும்? ரிகர்சலுக்கு அப்புறம் தான் நீ பிறந்தியான்னு கேட்கறதுக்கு எம்புட்டு நேரம் ஆகும் எனக்கு. என்னடா பாக்குற? நான் ஒரு முடிவோட தான் இங்க வந்திருக்கேன். எங்க ஆத்தா சொன்ன உடனே அப்படியே பம்மிக்கிட்டு உன் கூட குடும்பம் நடத்துவேன்னு நினைச்சியா? இங்க பாரு, சொருவி தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். என்னை பத்தி உனக்கு சரியா தெரியாதுல. என்னடா கேக்குற, என்ன கேக்குற? ரிஹர்சல் பண்றதுக்கு வந்தனா? இங்க பாரு, அறுத்து போடுவேன். யாருக்கிட்டயோ பேசுற மாதிரி என்கிட்ட பேசலாம்னு நினைச்சேன், அப்புறம் நான் யாருன்னு காட்ட வேண்டியதா இருக்கும். ஒழுங்கு மரியாதையா விடிய விடிய இந்த சேர்ல தான் உட்காந்துருக்கேன். கட்டிலுக்கு வந்த அப்புறம் சமாதி ஆக்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
போனா போகுதுன்னு கொஞ்சம் பணிவா பேசுனா உனக்கு பொம்பளைன்னதும் திமிருல தலைக்கு ஏறுது. இங்க பாரு, பொம்பளை என்னெல்லாம் பண்ணுவான்னு உனக்கு தெரியாதுல, அறுத்து போடுவேன் கிட்ட வந்தனா. ஏய், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ம், கட்டண பொண்டாட்டிய ஒழுங்கா வச்சு குடும்பம் நடத்த துப்பு இல்லாத நீ என்ன பேசுறியா? அறிவு கட்ட முண்டம். இதே குத்து தான் உங்க ஆத்தாக்கும். உன்னையும் உங்க ஆத்தாவையும் ஒரே நேரத்துல குத்தி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். எங்க அம்மா சொன்ன உடனே அப்படியே பம்மிக்கிட்டு உன் பின்னாடியே வந்துருவேன் நினைப்பா. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, போனா போகுது போனா போகுதுன்னு வருஷ கணக்கா நானும் பொறுமையா இருந்தேன். ஆனா உன் வாய் வார்த்தை இப்ப கூட மாறல. எவ்வளவு ஒரு கெட்ட புத்தி உனக்கு. என்னடா தெரியும் அவனை பத்தி? அவனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அறிவு கட்ட முண்டம். இன்னொரு வார்த்தை டேவிட்ட பத்தி ஏதாவது பேசுன அப்புறம் நான் யாருன்னு உனக்கு காட்ட வேண்டியதா இருக்கும்.
என்னடி அதுக்காக கத்திய தூக்கிட்டு கட்டுன புருஷனை இப்படி குத்தி போடுவேன்னு மிரட்டுற?
வாய முடு. புருஷனா புருஷன், புருஷங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமாடா? நீ எல்லாம் புருஷனா? டேய், என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்ட? என்ன கேட்ட? ஒத்திக்க பார்க்க வந்திருக்கேன்னா கேட்ட? உன்னெல்லாம் அப்படியே மூஞ்சி மோரையெல்லாம் அப்படியே கையில இருக்க கத்தியால கோடு கோடா கோடு கோடா கோடு கோடா போடணும் போல இருக்கு. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே உன்னை குத்து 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 குத்துன்னு குத்திட்டு போயிடுவான் பாத்துக்க. நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பொறுமையா இருக்கிறது எதுக்கு தெரியுமா? எனக்காக காத்து கிடக்கான இம்புட்டுனாலும் நான் ஏதாவது பண்ணிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு அவன் காலம் பூரா தனியா இருக்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். இன்னொரு வார்த்தை என் பேரை உன் வாயில வந்துச்சு, நான் யாருன்னு அப்ப உனக்கு தெரியும். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ. மாப்பிள, மகா உண்டா இருக்கான்னு சொன்ன உடனே மனசுக்கு எம்புட்டு நிறைவா இருக்கு தெரியுமா? உங்க அம்மாட்டையும் அப்பாட்டையும் சொன்னேடா.
ஏமா வந்த உடனே அவர்கிட்ட ஏமா இப்படி எல்லாம் கேட்குற? ஏமா நேரா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இங்கே தான் வரோம், ஓங்கிட்டு தான் முதல்ல விஷயத்த சொன்னோம். ருக்கு எங்கம்மா?
அதுக்குல சொன்னா மாப்பிள்ளை வீட்டுல சந்தோஷப்படுவாவல்ல, அதான் கேட்டேன்.
ஐயோ அத்தை, அதெல்லாம் சொன்னா எங்க அப்பா வேணா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ஆனா எங்க அம்மாக்கு இன்னும் கோவமா தான் இருக்கும். எப்படி போய் சொல்றது? அதான் சொல்லல. இல்லனா இந்நேரம் போனை போட்டு சொல்லியிருப்பேன்.
அதுக்கு இல்ல மாப்பிள்ள, என்னதான் இருந்தாலும் எப்படியும் அவங்களுக்கு தெரிய போகுது. அதுக்கு முன்னாடியே நாம சொல்லணும்ல. நாளைக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியான்னு கேட்டா மனசு சங்கடமா இருக்கும்ல.
அத்தை வீட்டுக்கு போனதும் போய் சொல்லிடுறேன்.
சரிங்க மாப்பிள்ள.
மகா, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா. எனக்கு உன்னை கைக்குள்ள வச்சு பாத்துக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா மாப்பிள்ள விடுவாரான்னு தான் தெரியல.
ஐயோ மாமா, நான் விடுறதுக்கு ஒண்ணும் இல்ல. எனக்கு அவளை விட்டா அங்க யாரு இருக்கா? நான் மகா வந்த பிறகுதான் சந்தோஷமாவே இருக்கேன். மகாவை விட்டுட்டு என்னால இருக்க முடியுமான்னு தெரியல.
அப்பா, அவர் பாவம்ப்பா, அவர் ரொம்ப சங்கடப்படுவார். என்னாலையும் அவரை விட்டுட்டு இங்க வந்து இருக்க முடியாதுப்பா.
உங்க ரெண்டு பேரையும் இப்படி பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பெரியவளுக்கு தகவல் சொல்றேன், அவ வருவா. வந்தானா ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போ.
சரிம்மா.
மாப்பிள்ளைக்கும் இவளுக்கும் ஏதாவது சாப்பிட கொடு.
எங்க எனக்கு கையும் ஓட மாட்டேக்கு காலும் ஓட மாட்டேக்கு. ஊர் பூரா சொல்லிட்டு வந்தாதான் மனசு ஆறும் போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க. நானும் மகாவும் சீக்கிரமே வீட்டுக்கு கிளம்புறோம்.
என்ன மாப்பிள்ள இப்பதான் வந்தியே, அதுக்குள்ளேயும் போறேங்கிறீங்க? இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஐயோ அம்மா, இல்லை, டேவிட் வேற அடிபட்டு இருக்கார்ல, அவரை வேற பார்க்க போகணும். பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். இன்னொரு நாள் வரோம்மா.
உன் தங்கச்சிக்காரி கேட்டானா ரொம்ப சந்தோஷப்படுவா. எங்க போனானே தெரியலையே, வெளியே போறேன்னு சொல்லிட்டு போனா. ஒருவேளை மாப்பிள்ளையோட தம்பி கூட வெளியே போயிருப்பாளோ?
இருக்கும் இருக்கும், அவன் தான் ருக்குவை வெளியே கூட்டிட்டு போயிருப்பான்.
மாப்பிள்ள சொல்லி வைங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி அங்க இங்க சுத்துறது சரியில்லை.
என்னப்பா நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? விடுங்க, சந்தோஷமா அவங்க பேசி தெரிஞ்சிட்டு போறாங்க.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஊருக்குள்ள யாராவது பார்த்தா காது கண்ணு மூக்கு வச்சு பேசுவாங்க.
ஐயோ அத்தை, மத்தவங்களுக்காக பார்க்க முடியுமா? அதெல்லாம் பெருசுபடுத்தாதீங்க.
அம்மா, அந்த ஸ்வீட் பாக்ஸோட ஒரு பாக்ஸ் ஸ்வீட் தனியா வச்சிருக்கேன் பாரு, அதை வள்ளியக்காக்கு கொடுத்துருமா. நான் தான் வள்ளியக்காவை பார்க்க போகணும்னு நினைச்சேன், நேரமே இல்லை. வள்ளியக்கா வந்தானா கேட்டேன்னு சொல்லுமா.
ஆமாட்டி, சொல்லணும்னு நினைச்சேன், அவளும் உன்கிட்ட சொல்லணும்னு சொன்னா. ஏட்டி, அவளுக்கு மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கு, கூடிய சீக்கிரம் வள்ளிக்கு கல்யாணம் முடிவாயிரும்.
என்னம்மா இந்த விஷயத்த போன்ல கூட சொல்லியிருக்கலாம்ல. எப்போமா நல்ல மாப்பிள்ளையா? எந்த ஊரு? வள்ளியக்கா வளர்த்திக்கு பொருத்தமா இருக்கா?
அதெல்லாம் அவ வளர்த்திக்கு மேலேயே இருக்காரு, நல்ல மாப்பிள்ளை, பக்கத்து ஊரு தான்.
ஐயோ பாவம், வள்ளியக்காக்கு வர்ற மாப்பிள்ளையெல்லாம் கழிச்சிட்டு போனது ரொம்ப சங்கடமா இருந்திருக்கும். இப்போ அது நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிச்சே. ஏம்மா நான் மாசமா இருக்கேன்னு வள்ளியக்காட்ட சொல்லிருமா.
ஆமாட்டி, கேட்டானா ரொம்ப சந்தோஷப்படுவா. ஒரு நாள் பாக்குறதுக்கு அவளை கூட்டிட்டு வரேன், சரியா?
சரிம்மா.
மாமா, அப்ப நாங்க நேரத்தோட கிளம்புறோம். மழை வரும் போல இருக்கு. சீக்கிரமே மகாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போனாதான் சரிப்படும். இன்னொன்னு, இனி மகாவை ஒரு வேலையும் செய்ய விடாம நல்லா கவனிச்சுக்கணும்.
உடனே ஆரம்பிச்சிருவீங்களே, சும்மா இருங்க. டாக்டர் நல்லா ஹெல்த்தியாக தானே இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு மூணு மாசத்துக்கு கொஞ்சம் வேலை ரொம்ப செய்யாத. மாப்பிள்ளை தான் நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்றாருல்ல, அதான் வேலைக்கு ஆள் இருக்குல்ல, அந்த அக்காட்ட சொல்லி பாத்துக்க சொல்லுங்க மாப்பிள்ளை.
அம்மா நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ ஆரம்பிச்சிடாத.
சரிங்க மாமா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
சரிங்க மாப்பிள்ள, இருக்க சொன்னா இருக்க மாட்டேங்கிறீங்க. பார்த்து போயிட்டு வாங்க, கவனமா இருங்க. மகா கவனமா இருமா.
சரிப்பா.
யோ என்னையா ஒரு மாதிரி இருக்கீரு, என்னாச்சு? மவளை பார்த்த உடனே சங்கடமா ஆயிட்டா?
இட்டி என்னன்னே சொல்லணும்னு தெரியல. நம்ம மூணு பிள்ளையிலுமே மகா தான் ரொம்ப பொறுமைசாலி. ஆனா இப்ப அவ மாமியா கிட்ட ரொம்ப கஷ்டப்படுறாளோன்னு தோணுது. அவ நம்ம கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேக்கா. ஆனா அவ முகமே கொஞ்சம் வாடி இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அவளை கூட்டி வச்சு அவளுக்கு நல்லா சாப்பாடு செஞ்சு போடணும், அவளை நல்லா கவனிச்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா மாப்பிள்ளை சொல்றத பார்த்தா அவரு அவளை விட்டுட்டு இருக்க கஷ்டப்படுவாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் என்னமோ மாதிரி இருக்கு. நான் மறுபடியும் அவர்கிட்ட அதான் எதுவும் சொல்லல.
யோ சும்மா இருயா, நானே அதுக்கு தான் ஒன்னும் சொல்லல. மாப்பிள்ளை நம்ம பொண்ணை விட்டுட்டுலாம் இருக்க மாட்டாரு. அவளும் அவரை விட்டுட்டு எப்படி இருப்பா? இங்க இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சங்கடப்படுவாங்க. கொஞ்ச நாளைக்கு ரெண்டு பேரும் அங்கேயே இருக்கட்டும். மாப்பிள்ளையே இங்க வந்து இருக்க சொல்றதும் நம்ம வீட்டுல வசதியும் கிடையாது. அவரு சங்கடப்படுவாரு, சங்கோச்சப்படுவாரு. அதனாலதான் நான் கூப்பிடவும் இல்லை. ரெண்டும் ஒண்ணு மண்ணா இருக்குங்க. அதுகளை இங்க வச்சு என்ன செய்ய போற? இங்க பாரு, அதுவும் இல்லாம அங்க இருக்கிறது தான் அவளுக்கு வசதி நல்லா இருக்கும். மாப்பிள்ளை அவளை தங்க மாதிரி கையில வச்சு தாங்குவாரு. இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நாம கொடுத்து வச்சிருக்கணும். கவலைப்படாதீரும், ஏழாவது மாசத்திலேயே அவளை இங்க கூட்டிட்டு வருவோம்.
சரி டி, நீ சொல்றதும் சரிதான். மாப்பிள்ள நம்ம மவளை பிரிஞ்சிருக்கிறதுக்கு ரொம்ப சங்கடப்படுவாரு. அவளும் இங்க இருந்துகிட்டு மாப்பிள்ளையே நினைச்சுக்கிட்டு இருப்பா. அதுவும் சரிப்படாது. சரி, நம்ம அப்பப்ப போய் பாத்துக்குவோம், சரியா?
சரிங்க, நான் போய் வள்ளிய பார்த்துட்டு அவளுக்கு முட்டாயை கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி டி.